காலபுருஷனுக்கு 3 3 சொல்லலாம். 12 கூட்டினா 3, அதுவும் குரு தானே. 18/10/2025 இந்த அதிசார பயிற்சி. அவர் தான் பாசு, அவர் தானே பாசு. அப்ப என்ன பண்ணுவாரு? அப்ப அவர் வீட்டை கடைக்கண் பார்வை, கடைக்கண் பார்வை வச்சுக்கிட்டே இருப்பார் இல்லையா? இருந்தாலும் எங்க நேயர்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை சொல்லி தானே சொல்லணும். 7.5 ஃபர்ஸ்ட் 7.5 சனீஸ்வரனுடைய பிடியில இருக்கிறோம். அந்த பிடியில இருக்கிறது எப்ப விடுபட போறோம், விடுதலை என்னைக்கு? இப்ப நமக்கு என்ன தசா புத்தி, என்ன அந்தரம், அம்சத்துல என்ன, நவாம்சம் எப்படி இருக்குது, ராசி எப்படி இருக்குது, லக்னாதிபதி எங்க இருக்காரு, திக்கு பலம் பெற்றிருக்குதா, பரிவர்த்தனை யோகம் இருக்குதா, வர்க்கோத்தமம் இருக்குதா, 6, 8, 12 மறைஞ்சிட்டாரா, திரிகோணாதிபதியா, எவ்வளவு இருக்குது பார்த்தீங்களா? எவ்வளவு சொல்லி வரிசையா சொல்லணும். அத்தனையும் சொன்னாதான் நேயர்களுக்கு போய் சேரணும், கவனத்தை ஈர்க்கும். இப்பெல்லாம் எல்லாருமே ஜோசியர் ஆயிட்டோம்ல, எல்லாமே ஜோதிட துறைக்குள்ள இருக்கிறோம். நீ என்ன சொல்ல, நான் என்ன கேட்க? அப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்தை சொல்லணும், அப்பத்தானே நம்புவீங்க. அந்த பிரம்மத்தை சொல்லணும், அந்த மெயின் டிவிஷனை சொல்லணும். அந்த மெயின் டிவிஷன்ல என்ன இருக்குது, அந்த பிரம்மத்தை சொல்லணும். அப்ப மீனம் கசப்பான காலங்கள், கசப்புலையும் கசப்பு, என்ன கசப்புன்னு சொல்ல முடியாது. சித்த டாக்டர் தான் கேட்கணும் கசப்புல. அப்படிப்பட்ட கசப்பான வாழ்க்கை. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப சிரமப்படுறோம். எந்த தொழிலும் கேட்க. இதெல்லாம் விட்டுட்டு வெளிநாடு போனோம்னா வெளிநாட்டிலையும் ஒன்றும் செய்ய முடியல. அங்கேயே எங்களுக்கு சனீஸ்வரர் வந்துடுறாரு. வாழவே முடியல, வாழவே பொறுக்கலை. ஏன் வாழுவது என்ற கேள்விதான் நெஞ்சுக்குள்ளே இருக்குது. நெஞ்சுக்குள்ளே பதப்பதக்க. அப்ப எவ்வளவு கஷ்டத்துல இருப்பாங்க நேயர் பெருமக்கள். என்ன சப்போர்ட்? இந்த 7.5 நடக்கும்போது சந்திரன் பிளஸ் ராகு, சந்திரன் பிளஸ் கேது, சந்திரன் பிளஸ் சனி எதுவும் வந்துடக்கூடாது.
புதன் திசையோ குரு திசை நடக்கும்போது புதன் திசையில குரு புத்தி, குரு திசையில புதன் புத்தி. எனக்கு வர்றது பூரா அந்த கேஸு தான் வரும். டாக்டர் சொல்வாரு, ஒரு கேஸ் கூட மாத்தி வர மாட்டேங்குதுப்பா, பார்த்தாலும் எலும்பு தான், பார்த்தாலும் நெர்வு தான். அந்த மாதிரி ஒரு அந்த ஒன்றை தவிர வேறு கிடையாது. அது ஜென்மச்சனி, அஷ்டமத்து சனி, பாதச்சனி, ரொம்ப கவனம் சனி. அவரை கம்பு நல்லா கும்பிடணும். அப்பதான் அதுல மீடேறி அதை விடுதலை பெற்று நம்ம வர முடியும். அதுல விடுதலை பெற்று நம்ம வர முடியும். அந்த அளவுக்கு கவனமா இருக்கணும். மீனராசி நேயர்கள் கவனமா இருக்கணும். அப்ப எந்தெந்த வகையில் இப்ப சவாலை போட்டீங்க? சமாளிப்பது தசா புத்தி. உங்களுக்கு ராசிநாதன் குரு, லக்னாதிபதி எங்க இருக்காரு, எந்த பாவகத்தில் இருக்காரு, 1ஆம் இடத்த 9ஆம் பார்வை, 9ஆம் இடத்த 5ஆம் பார்வை, 11ஆம் இடத்த 7ஆம் பார்வை. பெஸ்ட் இல்லையா? உங்க ராசியவே 9ஆம் பார்வை தான் பார்க்கிறாரு. காலபுருஷனுக்கு 12ஆம் இடம், உங்களுக்கு 9ஆம் பார்வை பார்க்கிறாரு. குரு 12 இருந்தாலும் மோட்சம், கேது 12 இருந்தாலும் மோட்சம், சனி 12ல இருந்து உச்சம் பெற்றாலும் மோட்சம். போதுமா? சனி 12ல இருந்து உச்சம் பெற்றாலும் மோட்சம். விருச்சிக லக்கணத்துக்கு 12 சனி தானே, உச்சம் தானே, அது மோட்சம் தான். அது சுவாதியில இருந்தா சாரம் பெற்ற ஒண்ணுமே சொல்ல செய்யவே முடியாது. சுவாதி சாரம் பெற்ற ஒண்ணுமே செய்ய முடியாது, நேரா போயிட வேண்டியதுதான். எந்த செக்யூரிட்டியும் இல்லை, எந்த சேஃப்டி, எந்த செக்யூரிட்டியும் இல்லை, எந்த பிரேக்கபிளும் கிடையாது. எக்ஸ்பிரஸா என்னமோ சொல்லுவாங்க, என்ன பிபிஎஸ் பிபிஓ என்னமோ சொல்லுவாங்க, ஸ்ட்ரைட்டா எக்ஸ்பிரஸ், சேது எக்ஸ்பிரஸ் மாதிரி. அப்போ 1ஆம் இடத்த 9ஆம் பார்வை நிச்சயமாக வாழ்க்கை கொஞ்சம் இந்த 7:30 நடக்கும்போது இல்லாத ஆளைக்கு இழுப்பு சக்கர மாதிரி கொஞ்சம் செயல்படுத்தும். 9ஆம் இடத்த 5ஆம் பார்வை கண்டிப்பாக பிள்ளைகள்னால அப்பாவுக்கு நல்ல பெயர். இந்த காலத்துல பிள்ளைகள்னால அப்பாவுக்கு கெட்ட பெயர் வராம இருந்தா சரி, நல்ல பெயர் வேணா கெட்ட பேர் வராம இருந்தா சரி. அப்பாவுக்கு பிள்ளைகள்னால கெட்ட பெயர் வராம இருந்தா சரி, நல்ல பெயரே வேண்டாம். 11ஆம் இடத்தை 7ஆம் இடம், 7 11ஆம் இடம் லாபாதிபதி 7 நண்பர்கள் துணைவிகள் சக்சஸ் கண்டிப்பா உண்டு. ஆக கண்டிப்பா குரு ராமானுஜர், ரமண மகரிஷி, ராகவேந்திரர், நாராயண குரு, இப்படிப்பட்ட குரு வழிபாடு மிக முக்கியம். குரு வழிபாடு ரொம்ப முக்கியம். இப்படிப்பட்ட வழிபாடு பண்ணு. அம்மணி அம்மா சொல்லிக்கொண்டே போகலாம். நமச்சிவாயம், குரு நமச்சிவாயம், குகை நமச்சிவாயம், சேஷாத்திரி சுவாமி, எல்லாத்தையும் சொல்றதுக்கு ஒரு தடவை கிரிவலம் போயிட்டு வாங்க. அதுக்காக பௌர்ணமிக்கு மட்டும் இல்லை, அமாவாசைக்கு இல்லை, செவ்வாய்க்கிழமை போங்க. எல்லா மங்கள காரியமும் தேக்கம் இல்லாமல் நடப்பதற்கான முன்னுரிமை வழங்கப்படக்கூடிய திருத்தலம் திரு அண்ணாமலை. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தலைவரிய மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்ல இனம் தரும், நல்லெண்ணெய் எல்லாம் தரும். மேசம் டு மீன வரை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.